வரையிலும் கூட வேறெந்த மாநிலங்களிலும் நிலைநாட்ட முடியாத சமூக மாற்றங்களை 100 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மண்ணில் நிகழ்த்தி காட்டிய இயக்கம்தான் நீதி கட்சி. அத்தகைய நீதி கட்சியின் வரலாற்று சிறப்புமிக்க பரிணாம வளர்ச்சியாய் திகழும் திராவிட இயக்கமா திமுக தமிழ்நாட்டின் அரணாக விளங்குகிறது. அத்தகைய இயக்கத்தின் தலைவராகவும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் கொள்கை வழியில் திறம்பட செயல்பட்டு வருகிறார் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். காலங்காலமாக தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி தொடங்கும் பலரின் கொள்கையாக திமுகவை எதிர்ப்பது மட்டுமே தொடர்கிறது. அதையெல்லாம் கிஞ்சித்தும் பொருட்படுத்தாமல் மக்கள் பணியில் தன்னை அர்ப்பணித்து 75 ஆண்டுகளை கடந்திருக்கும் திமுக தன்னுடைய எதிர்கால தலைமையையும் நேர்த்தியாக அடையாளம் கண்டிருக்கிறது. தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழியில் இளைஞரணி செயலாளராக, துணை முதலமைச்சராக ஆற்றலோடு பணியாற்றி வரும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொள்கை எதிரிகளின் கொட்டத்தை அடக்குவதில் தலை சிறந்த உடன்பிறப்பாக உருவெடுத்திருக்கிறார். இளைஞரணி பாசறை கூட்டங்கள், நீட் எதிர்ப்பு போராட்டங்கள், ஒற்றை செங்கலால் தேர்தல் களத்தில் தெறிக்கவிட்டது, தொகுதிக்கொரு கலைஞர் நூலகம் திறப்பு, கூர்மையான கருத்தியல் பேச்சாளர்களை உருவாக்கியது, வரலாற்று சிறப்புமிக்க இளைஞரணி மாநாட்டை நடத்தியது என கட்சி சார்ந்தும் சர்வதேச தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி தமிழ்நாட்டை நோக்கி உலகின் கவனத்தை ஈர்த்தது முதல் ஏராளமான உள்கட்டமைப்பு பணிகளை செய்து வருவது, மாவட்டம் மாவட்டமாக சென்று அரசு நிர்வாகத்தை ஆய்வு செய்து மக்கட்பணிகளை ஊக்குவிப்பது என கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சரின் எண்ணங்களை செயல்படுத்துவதை முதன்மை பணியாக செய்து வருகிறார். இத்தகைய உழைப்புதான் அவரை இன்றைக்கு திராவிட இயக்கத்தின் ஐந்தாம் தலைமுறையாய் இளைய தமிழகத்தின் எதிர்கால நம்பிக்கையாய் உயர்த்தி இருக்கிறது. நீதி கட்சியின் நீட்சியாக கொள்கை உறுதியோடு திமுக தொடர்வதற்கு தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோடு சேர்ந்து என்றென்றும் வழி சேர்ப்பார் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.